அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மெஹராஜ் பயணம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து முதல் வானத்துக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறமா ரெண்டாவது வானத்துக்கு புறப்படுறாங்க. அங்கே போய் கதவை தட்டுறாங்க. யாருன்னு கேட்குறாங்க. இவங்களும் சொல்கிறாங்க. அது கதவு உள்ளே திறந்து உள்ளே போகும்போது அங்கே ரெண்டு மனிதர்களை இவங்க பார்க்குறாங்க. ஒருத்தர் வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும், ரெண்டாவது வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கு இவங்க சலாம் சொல்கிறாங்க. அவங்க வந்து சாலிஹான நபியே, உங்களுடைய வரவு சிறந்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அறிமுகமாயிக்கிறாங்க. அப்புறமா மூணாவது வானத்துக்கு புறப்படுறாங்க. அங்கேயும் கதவு தட்டப்படுது. அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இருந்தாங்க. உலகத்திலேயே அல்லாஹ் படைச்ச படைப்பில் வந்து பாதி அளவுக்குள்ள அழகு வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு அழகுள்ள நபியாக இருந்தாங்க. நபிகள் வந்து சலாம் சொல்கிறாங்க. சலாம் சொல்லி அவங்க அறிமுகமாயிட்டு நாலாவது வானத்துக்கு உள்ளே போகிறாங்க. அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டால் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இருக்காங்க. அவருக்கும் வந்து சலாம் சொல்லி அறிமுகமாயிக்கிறாங்க. அப்புறமா அஞ்சாவது வானத்துக்கு புறப்படுறாங்க. அங்கேயும் கதவு தட்டப்படுது. அவங்க திறக்கிறாங்க. அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இருக்காங்க. அவருக்கும் சலாம் சொல்லி அறிமுகமாயிக்கிறாங்க. அப்புறமா அவங்க வந்து ஆறாவது வானத்துக்கு புறப்படுறாங்க.